இல்லைங்க, ஓடுறே, துள்ளி குதிச்சு ஓடுறியா? யோ, கையில கிடைச்சா உன்னை அஸ்திர பிச்சை எடுத்துடுவேன்.
யாரு காப்பாத்துங்க?
இல்லையா?
அம்மா, விளக்கமாறு மாறு வந்து
இல்லைங்க. யோ, சந்து வந்தாலும் துள்ளி குதிச்சா ஓடுற நீ. நில்லு, நில்லு, நில்லுங்க.
ராஜாத்தி,
அட, இல்லையா?
ஐயோ
இல்லையா? இல்லையா? இல்லையா?
ஏக்கா,
நில்லுங்க.
ராஜாத்தி, ராஜாத்தி, என்னை காப்பாத்தி,
அட
இல்லையா?
அடிச்சே கொன்னுருவா போல இருக்கு.
ஏக்கா, ஆம்பளைங்க கூட பார்க்காம இப்படி நடு ரோட்ல ரகலை பண்றியே, இது உனக்கே நல்லா இருக்கா? உடுக்கா.
யாரு ஆம்பளை? இதுவா? இந்த தட்டக்குச்சியா? இது செஞ்ச காரியத்துக்கு செருப்பாலேயே இத தூக்கிட்டு வந்தான் பாரு, என்ன சொல்லணும்? தள்ளு அந்த பக்கம்.
ஏய், என் நெஞ்சில விளக்குமாறு பட்டுது, என்ன நடக்கும் தெரியுமா?
உனக்காதையா குதிரை போகுது? நெஞ்சே கிடையாது உனக்கு. இந்த ஆட்டம் கேக்குதா? உன்னை சொடக்கு சொடக்குன்னு ஓடிச்சு அடுப்புல சொருகுனா தான் என் ஆத்திரமே அடங்கும்.
அக்கா கேக்குறல்ல, இப்படி நாலு பேர் பாக்குற மாதிரி அசிங்கம் பண்ணிக்கிட்டு என்ன நடந்துச்சு சொல்லுக்கா.
யோ, இந்தாயா. யோ, உன்னை கொன்னுடுவேன். இன்னைக்கு அந்த மனுஷனை
படிக்கா விளக்கு மாறு பிய்யற வரைக்கும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்து.
ராஜாத்தி,
போயா.
உங்க இஷ்டத்து.
எடே கள்ள சின்ன.
அடேயா, யார பார்த்து அடே கிடைன்னு மரியாதை தான் பேசுற?
அத அல்ல, எடான்னா எடா.
போட்டாங். இத சொல்றதுக்கா திருவனந்தபுரத்துல இருந்து 5000 அடிச்சுட்டு இங்க வந்திருக்க?
அடண்டா அண்ணன் சோ சோ
வேண்டாம் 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 வேண்டாம்.
புரியுது.
புரிஞ்சா சரி.
டேய் சின்ன, சனி வந்து இன்னைக்கு சந்திரன் வெட்ட பாக்குறாங்க, அதனாலதான் இப்படி.
நீங்க உங்க வீட்டை பாருங்க, போடா.
ஏய் கோவப்படாதடா.
ஏய், அப்படியே கப்ப கிழங்கால குத்திடுவேன். தலைய பாரு, சப்பி போட்ட பணம் கொட்ட மாதிரி.
அத அல்ல, இது சப்பி போட்ட பணம் கொட்டா.
ஐயோ, அதத்தாண்டா நானும் சொன்னேன். என் உயிரை வாங்குறதுக்குன்னே திருவனந்தபுரத்துல இருந்து வந்திருக்கிய.
ஏ சின்ன, நாலு பெரியவங்க சின்னவங்க வர்ற இடமாச்சே, கொஞ்சம் மரியாதை இருக்க கூடாது? காலை தூக்கி மேல வச்சுக்கிட்டு இருக்க.
என் காலு ஏன் மேல வச்சிருக்கேன், உன் மேல வச்சிருக்கேன். இஷ்டம்னா இரு, இல்லைன்னா போயா.
வெட்ட வெடியில இவங்கிட்ட போய் வாயை கொடுத்தேன் பாரு, எனக்கு நல்லா வேணும்.
நீ என்ன என்கிட்ட வாயை கொடுத்தா உனக்கு என்ன வேணும்? நீங்க ஒண்ணும் குடிக்க வேணாம், கவுண்டர் சத்தம் எங்களுக்கு கேட்கும்.
அயோக்கிய பயல்களா, ஆள் இல்லைன்னா தான் மரியாதை குறைவான செய்கை எல்லாம் செய்வீங்களே.
நான் அப்பயே சொன்னேன், வந்தா கேட்கல.
ஏலே இருடா, உன்னை கவனிச்சுக்கிறேன். காலு மேல காலையா போடுறேன். யார் அவன் புதுசா இருக்கிறான், என்னமோ கோழி மாதிரி பாக்குறானே.
திருவாண்டம் திருவாண்டம் எந்த சேத்தன் ஆடுறான்?
திருவாண்டமா யாரு?
1000 500?
ஏய், அவர் லட்சம்டா லட்சம்.
என் கிளாஸ்மேட்டு பல வருஷமா சாப்பிட்றான்.
என்னய்யா சொல்றான்?
ஏய், அவர் கவுண்டரு.
சேட்டா
பொட்டச்சி சம்பாத்தியத்துல இப்படி உக்காந்து திங்கிறிய, உனக்கு சூடு சொரண கொஞ்சமாவது இருக்கா? இல்ல தெரியாம தான் கேக்குற. இங்க பாரியா, குடிக்கிறது பீடி, இதுல இஸ்டைல் வேற, பெரிய ரஜினிகாந்த் நினப்பு.
அட போடி, நானும் ரஜினிகாந்தும் ஒண்ணுதான். அவர் முன்னாடி முடிய கோதுவாரு, நான் பின்னாடி முடிய கோதுவேன்.
முன்னாடி இருந்தா தானையா கோதுறதுக்கு. கோதுவ கோதுவ விட்டா நல்லாவே கோதுவ.
கோதுற கோதுற.
எட்டி விட்டா இறவானத்துல போய் ஒட்டிக்குவ. உனக்கு குட்டி கேக்குதா? குட்டி கேப்பையா?
என்னது காலிலே பீடி குடிக்கிறான்? எது எங்க இருக்குன்னே தெரியல. ஏய் என்னடா அது?
பீடி கொண்டு வாமா.
கொஞ்சம் வாயை திறந்தா வச்சிருவான் போல இருக்க. யார் ராணி?
சொந்த ஒரு ட்ரிவாண்ட்ரம். 5 நாளைக்கு முன்னாடி 5000 மில்லி அடிச்சேன். அப்படியே ஊரு தெரியாம அம்மனிய பார்த்தேன். இதுதான் ட்ரிவாண்ட்ரம்னு செட்டில் ஆயிட்டு.
முண்டும் துண்டும் பாத்திரக்கூடாத, உடனே செட்டில் ஆயிருவீங்களே. இது ஒண்ணும் திருவனந்தபுரம் கிடையாது, தமிழ்நாடு.
அதான் தமிழ் பேசுற.
பின்ன என்ன ஹிந்தியில பேசுவாங்க? எடுக்கால கொஞ்சம் குனி.
எந்த அதுக்கு
என்ன என்னையா பண்ண போறாங்க?
எந்த அதுக்கு ஜோலி முடிஞ்சா
இன்னும் முடியலையா? அவசரப்படாத.
மூச்சு விட முடியலையா? முன்ன பின்ன ஏன் குனிஞ்சதில்ல?
அதிகமா பேசின கப்ப கிழங்காலையே குத்துவேன்.
யோ, என்னையா ஜொல்லு ஒழுக்கிட்டு பாக்குற? இந்த உலக்கையாலே அடிச்சு கொன்னுடுவேன்.
அதெல்லாம் இத்தனை கஷ்டப்பட்டு குத்துறையே.
என்னையா?
குத்தாத, நீ குத்துறது என்ற நெஞ்சில குத்துற மாதிரி இருக்கு.
ஏன்
தூக்காத, குத்தாத, சுத்தாத, சுத்தாத.
ஏயா
நீ சுத்துறது என் தலையே சுத்துற மாதிரி இருக்கு.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சு. இங்க ஒண்ணு வருது, என்ன பண்ண போதோ? என்னையா தீட்டிக்கிட்டே வர?
இல்ல, சேவ் பண்ணும் போது ஒருத்தர் தப்பிச்சிட்டாரு.
அதுக்கு இங்க வந்தா?
அதான் உன் வீட்டு வழியா வந்தாரான்னு பார்க்க வந்தேன்.
எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்ல. இங்க ஒண்ணு இருக்கு, வேணா இழுத்துட்டு போ.
இருக்கா? அது என்ன நாயா இழுத்துக்கிட்டு போறதுக்கு? ஓ, நாயரு.
ஆமா, இவன் பெரிய மேயர்.
யோ, இங்கே இருக்க
போய் கொடா.
யோ நாயரே,
ஏன் எந்தா?
நான் தொழில் செஞ்சு ரொம்ப நாளாச்சு. என் தொழிலே மறந்துடும் போல இருக்கு. அதனால உன்னை கூட்டிக்கிட்டு போய் உட்கார வச்சு சேவை பண்ண போறேன்.
அதுக்கு இந்த ட்ரிவாண்ட்ரம் தான் கிடைச்சதா?
அதல்ல
அல்லா என்னது, அதை நீங்க எடுத்துக்கிட்டியா?
யாருதான் யார் எடுத்துக்கிட்டா என்னையா? என்ன வேலை செய்ய விடுங்க.
குட்டிக்கு ட்ரவல் கொடுக்காத, போய் கொடா.
என்னது வீடு பூட்டி இருக்கு, எங்க போயிருப்பாங்க? எழுத்து விட்டு சரசா கிட்ட கேட்டு பார்ப்போம். என்னம்மா கேப்பையா? அட பேப்பையில நீ இன்னும் திருவனந்தபுரம் போய் சேரலையா? இங்க எதுக்கு வந்த?
அது அல்ல, என் கண்ணம்மா பால் வாங்கிட்டு வர சொல்லிச்சு, யானி விட வந்து.
சரசன்னா பால் பண்ணைய வச்சிருக்கு.
அது அல்ல, நீ குத்தி இத்தனை கஷ்டப்பட்டு குத்துறது யான் ஹெல்ப் செய்ய வந்து.
அதுக்கு இருக்க உடம்புக்கு ஊருக்கே குத்தி கொடுக்கும். நீ ஒன்னும் ஹெல்ப் செய்ய வேண்டாம். ஹெல்ப் இதுல இங்கிலீஷ் வேற.
All the language I will speak.
பிச்சிருவேன் பிச்சு. ஏமா வீடு பூட்டி இருக்க, சாவி எதுவும் கொடுத்துட்டு போனாங்களா?
இத இவட சாக்கோல் இச்சாவி
எது என் வீட்டு சாவி உன்கிட்ட எப்படி?
திருவாண்டம் my house key.
அடே கொன்னுருவேன். ஓடுறா,
சின்ன யான் இருக்கு நிலையில் யான் ஓட முடியுமா? இப்படி சுருண்டே போயிடுறேன்.
உருண்டே போ.
ஐயப்பா ஐயப்பா.
உருண்டு போறானா? அதை எப்படி ஏத்திருக்கான்ல, சுருளுவான். ஏமா எங்க போயிருக்காங்க?